Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஆனி மாதம் ஏழாம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை பௌர்ணமியோடு சேர்ந்து வருகிறது. இது என்ன சொல்றது, காண கண்கோடி வேண்டும் அல்லவா? காலையில ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கே பௌர்ணமி ஆரம்பித்து விடுகிறது. மதியம் ஒரு மணிக்கு சுக்கிர ஓரையில் பௌர்ணமி தினத்தோடு இணைந்து கோபூஜை நடக்க இருக்கிறது. நம்முடைய ரிஷப வாகனம் கோமடத்தில் நடக்க இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர்ல இருந்து பல்லடம் போற வழியில டொயோட்டா ஷோரூம் தாண்டினவுடனே வெட்டுப்பட்டான் குட்டையிலிருந்து மாதம்புதூர் போகிற வழியில் நம்ம கோமடம் அமைந்திருக்கிறது. நம் கோமடத்தில் கோபூஜை ஒரு மணிக்கு மிக மிக வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ நாள் காத்திருந்தாலும் பௌர்ணமி வெள்ளிக்கிழமையும் இப்படி ஒன்று சேர வராது. எப்படி வருஷத்தில் ஒரு பௌர்ணமி அல்லது ரெண்டு பௌர்ணமி தான் வெள்ளிக்கிழமையில் வரும். ஒரு அபூர்வமான ஒரு நாள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நமக்கு வந்து தெரியறதில்ல, சடனாக தான் நம்ம வந்து பார்ப்போம். ஒரு சிலருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க. இதில் என்னென்னா, இந்த நாலு நட்சத்திரங்களை சரியாக பிடித்து சரியாக வணங்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வளமாகத்தான் இருக்கிறது. அட போங்க, நான் எத்தனை சாமி கும்பிட்டேன், நான் என்ன அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன அப்படியே தான் இருக்காங்க. ஒரு முறை முயற்சித்து பாருங்க. ஒரு மாற்றம் ஒன்று வேண்டும்ங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கோபூஜையை நடத்திக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு சிரமத்தில் இந்த கோமடத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கும் என் அப்பன் சொக்கநாதனுக்கு தான் தெரியும். ஆனால் அதை விடாமல் நான் செய்கிறேன். காரணம், கோபூஜைக்கு மக்களிடமிருந்து நாம் வெள்ளிக்கிழமை அன்று பொது பூஜையாகத்தான் செய்கிறோம். அதற்கு எதுவும் கட்டணம் கிடையாது. தனிப்பட்ட பூஜைக்கு மட்டுமே நாம் கட்டணம் பெற்றுக்கொள்கிறோம். அதுவும் பசுக்களுக்கு தீவனத்துக்கு மட்டும்தான் நம்ம வாங்கிக்கிறோம். தீவனமாக வாங்கி கொடுத்தாலும் நம்ம வந்து வாங்கிக்கிறோம். உங்களுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எங்கள் பசுக்களுக்கு தீவனம் வாங்கிட்டு நீங்கள் வந்து வாழைப்பழம் தீவனம், நீங்கள் வந்து கடலை மிட்டாய் கூட வாங்கிட்டு போகலாம். நம்ம சொக்கநாதர் கடலை மிட்டாய் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். நீங்கள் வந்து வேணானே சொல்ல மாட்டார். இந்த விளம்பரத்தில் வரும்ல, நான் அப்படியே சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஜார் கடலை மிட்டாயை ஒன்றாக சாப்பிடுவார். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வெட்டுப்பட்டான் குட்டைக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இல்லாதவர்கள் நேரலையில் வர இருக்கிறது நம்மளுடைய சேனலில் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலை சுக்கிர ஓரையில் பௌர்ணமி இருக்காது, மதியம் சுக்கிர ஓரையில் தான் பௌர்ணமி இருக்கிறது. இரவு சுக்கிர ஓரையில் பௌர்ணமி இருக்கிறது. இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை பௌர்ணமி இருக்கிறது. இரவு அன்னதானம் செய்வதற்கு உகந்த நாள். அமாவாசை, பௌர்ணமி, வேதிபாதம், வரியான், வைதிருதி, அதுபோல தமிழ் மாதம் முதல் நாள், இந்த ஆறு நாட்களும் நீங்கள் வந்து அன்னதானம் செய்வதற்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை மதியம் சுக்கிர ஓரையில் அன்னதானம் செய்வது சிறப்பு.
இரவு எட்டு டு ஒன்பது பௌர்ணமி இரவில் அன்னதானம் செய்வது சிறப்பு. உங்களுடைய குல தெய்வம் பலமாகும். பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் செய்தால் குலதெய்வம் பலமாக்கி உங்களுக்கு கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றுங்கள். ரெண்டு பேர்த்துக்கு முடிஞ்சால் ரெண்டே பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க சாமி, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து லட்சம் பேர்த்துக்கு சோறு போடணுங்கிறது இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு முடிஞ்சால் சோறு போடுங்க, வாழ்க்கை மே வேறு லெவலில் இருக்கும். உங்கள் குழந்தைகள், உங்கள் எதிர்காலம், உங்கள் சந்ததியர் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. போய் அனைவரும் கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் சதுர்தசி, அதன் பின்பு பௌர்ணமி, நாள் முழுவதுமே பௌர்ணமி. மாலை ஆறு ஐம்பத்தெட்டு வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூல நட்சத்திரம். இரவு ஏழு பதினேழு வரைக்கும் சுபம் நாமயோகம். சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்பிரமம் நாமயோகம். சுப்பிரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். காலை ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு இரவு ஏழு முப்பத்தி ஒன்று வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். மாலை சுப்பிரமம் நாமயோகம் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரம் யோகாதிபதியின் நட்சத்திரம். பௌர்ணமி அன்று சந்திரன் உச்சம். ஸோ இதெல்லாம் ஒன்று சேர இருக்கிறது. அதனால் இந்த நாளை தவற விட்டு விடாமல் எம்பெருமான் சொக்கநாதனை, எம்பெரு மாமன் ரங்கநாதனை போய் வணங்கிவிட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமே பெருகும். அம்பாளுக்கு மல்லிகைப்பூ கொண்டு போய் சாற்றி அம்பாளை தாயாரை வணங்கிவிட்டு வாருங்கள். வாழ்க்கை மிக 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 வளமாகவே இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar, மலேசியாவிலிருந்து.